ஆளுநர் என்ன mk.stalin வச்ச ஆளா? கை நீட்டும் இடத்தில் கையெழுத்து போடுவதற்கு உச்ச நீதிமன்றத்தில் நடைபெற்ற அதிரடி வாதம். திமுகவை திருப்பி அடித்த நீதிபதிகள். வணக்கம் நண்பர்களே. தற்போது ஜனாதிபதி, ஆளுநர், முதல்வர்கள் அதிகாரம் குறித்து உச்ச நீதிமன்றத்தில் காரசார விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வழக்கில் மத்திய அரசு சார்பாக துஷார் மேத்தா களமிறங்கி கடந்த ஐந்து நாட்களாக தீவிரமான வாதத்தில் ஈடுபட்டு வந்தார். அப்போது ஜனாதிபதி ஆளுநருக்கு உத்தரவு போட உச்ச நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை, அப்படி செயல்பட்டால் இந்திய அரசியலமைப்பு சட்டமே தடுமாறி போய்விடும் என்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை கடுமையாக எச்சரித்திருந்தார். என்றாலும் நீதிபதிகளோ, நாங்களே அதிகாரம் படைத்தவர்கள், ஜனாதிபதி ஆளுநர் யாராக இருந்தாலும் அவர்கள் சரியாக செயல்படாத பட்சத்தில் அதற்கு எதிராக நாங்கள் தீர்ப்பு சொல்வோம் என்று தொடர்ந்து பிடிவாதமாக இருந்து வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று தமிழ்நாடு அரசு சார்பில் வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி என்பவர் துஷார் மேத்தாவின் வாதங்களுக்கு எதிராக தன்னுடைய வாதத்தை முன்வைத்துள்ளார். அப்போது அவர் கூறுகையில், ஆளுநர் என்பவர் ஒரு சட்ட மசோதாவை ஜனாதிபதிக்கு அனுப்புவதாக இருந்தாலும் அமைச்சரவையின் ஆலோசனைப்படிதான் செயல்பட வேண்டும். அதோடு ஆளுநர்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஒருபோதும் மாநில அரசை கட்டுப்படுத்தக்கூடிய சூப்பர் முதலமைச்சராக அவர்கள் இருக்கக்கூடாது. முக்கியமாக முதலமைச்சர்களும் ஆளுநர்களும் எதிரும் புதிருமாக இருந்தால் ஒரு மாநில அரசு ஒழுங்காக செயல்பட முடியாது என்று அவர் வாதாடினார். அதை கேட்ட நீதிபதிகளோ, மத்திய அரசின் சட்டத்துக்கு எதிராக மாநில அரசு masotha நிறைவேற்றி அனுப்பினால் அதை ஆளுநர்கள் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்ப முடியாதா என்று கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு திமுக வழக்கறிஞரோ, இரண்டு முறை அனுப்பப்பட்ட மசோதாக்களை குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்கு அனுப்ப முடியாது, அதை அவர் ஆராய முடியாது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு எப்போதுமே சரியான மசோதாவை தான் கொண்டு வரும். அதில் முரண்பாடு இருந்தாலும் கூட அந்த மசோதாவை அவர் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்க கூடாது, நீதிமன்றத்திற்கு வேண்டுமானால் கொண்டு வரலாம் என்று வாதாடினார். இப்படி திமுக வழக்கறிஞர் குதர்க்கமாக வாதாடியதை பார்த்த நீதிபதிகள், அப்படி என்றால் ஆளுநர்கள் ஜனாதிபதியின் கட்டுப்பாட்டில் இல்லையா, மாநில முதலமைச்சர்களின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறார்களா, முதலமைச்சர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்று நீதிபதிகள் எதிர்கேள்வி கேட்டபோது, தமிழ்நாடு அரசு அப்படியெல்லாம் முரண்பாடான மசோதாக்களை நிறைவேற்ற மாட்டார்கள், சட்டத்திற்கு உட்பட்டுதான் நிறைவேற்றுவார்கள். அதனால்தான் தமிழக முதலமைச்சர் mk.stalin நிறைவேற்றி அனுப்பிய ஆளுநர் ஒப்புதல் கொடுக்காத நிலையில் அத்தனை மசோதாக்களுக்கும் இதே உச்ச நீதிமன்றமே ஒப்புதல் கொடுத்துள்ளது. அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக ஆளுநர் செயல்படுவதை அனுமதிக்க முடியாது. அவர் எதுவாக இருந்தாலும் தனது பிரச்சனைகளை முதலமைச்சரிடம்தான் பரிந்துரைக்க வேண்டும், அவர் சொல்படிதான் அவர் கேட்க வேண்டும் என்று வாதம் செய்தார். அதற்கு இன்னொரு நீதிபதியோ, ஆளுநர் என்பவர் ஜனாதிபதியின் பின்னணியில் இருப்பவர். மத்திய அரசு சார்பாக மாநில அரசின் மசோதாக்களை ஆராய்ந்து அதற்கு ஒப்புதல் கொடுக்கக்கூடியவர்கள். அப்படி இருக்கும்போது எப்படி முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் அவர்கள் இருக்க முடியும்? இதை இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளாது. மாநில அரசு அனுப்பும் மசோதாக்களில் முரண்பாடு இருந்தால் அதை இவர்கள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு செல்வது எங்களது பணி என்கிறார்களே, அது எப்படி தவறு என்று சொல்ல முடியும் என்று திமுக வழக்கறிஞரை நோக்கி எதிர்கேள்வி கேட்டார்கள். இப்படியாக திமுக வழக்கறிஞர் ஆளுநர் மு க ஸ்டாலின் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும், அவர் சொல்படிதான் நடக்க வேண்டும் என்று வாதாடியதற்கு ஆளுநர் என்பவர் ஜனாதிபதியின் கட்டுப்பாட்டில் இருப்பவர், அப்படிப்பட்டவர் முதலமைச்சர் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும், மாநில அரசுக்கு கட்டுப்பட்டவர் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இது அவர்களின் அதிகாரத்தை பறிக்கும் செயலாகும் என்று திமுக வழக்கறிஞருக்கு எதிராகவும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வாக்குவாதம் செய்தார்கள். அதையடுத்து இந்த வழக்கின் விசாரணை செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, இந்து கோவில் நிதி விவகாரம். உயர் நீதிமன்றத்திற்கு எதிராக தீர்ப்பு சொன்ன உச்ச நீதிமன்றம். திமுக ஆட்சிக்கு வந்தாலே இந்து கோவில் நிதியை கோவில் சம்பந்தப்பட்ட செலவுகளுக்கு பயன்படுத்தாமல் தாங்கள் விரும்பும் வகையில் அதை செலவு செய்வார்கள். அதோடு இந்து கோவில் நிதியை கிறிஸ்தவ முஸ்லிம் வழிபாட்டு தலங்களுக்கு திமுக அரசு சார்பில் நன்கொடையாகவும் கொடுப்பார்கள். அந்த அளவுக்கு இந்து கோவில் நிதியை திமுக தங்களது வாக்கு வங்கி அரசியலுக்காக பயன்படுத்துவார்கள். இந்த நிலையில் தற்போது சென்னை மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரர் கோவில் நிதியை வைத்து கல்லூரி கட்டுவதற்கு தமிழக அரசு ஒரு அரசாணை வெளியிட்டுள்ளது. இதற்காக கொளத்தூர் சோமநாத சுவாமி கோவில் நிலத்தை குத்தகைக்கு விடுவதற்கும் திட்டமிட்டுள்ளார்கள். அதனால் இதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் ரமேஷ் என்பவர் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் கல்லூரி கட்டுவதற்கு கோவில் நிலத்தையோ நிதியையோ பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். அதையடுத்து அறநிலையத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சோமநாத சுவாமி ஆலயத்தின் இடத்தில் கல்லூரி கட்டுவதற்கு பயன்படுத்தினாலும் அதற்குரிய வாடகையை அரசு வழங்குகிறது. கபாலீஸ்வரர் கோவில் சார்பில் தான் அந்த கல்லூரியை அமைக்கப்படுகிறது. கல்விக்காக கோவில் நிதியும் நிலமும் பயன்படுத்தும் போது அதை வரவேற்க வேண்டும் என்று வாதிட்டார். இப்படி இரண்டு தரப்பினரும் வாதிட்ட நிலையில் நீதிபதிகள் கூறும்போது அறநிலையத்துறையானது மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டுதான் கல்லூரி கட்டுகிறது, கோவில் நிதியையும் அதற்கு தான் பயன்படுத்துகிறார்கள், இது என்ன தவறு உள்ளது என்று கேள்வி எழுப்பினார்கள். குறிப்பாக கல்விக்காக கோவில் நிதியை பயன்படுத்துவதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கூறினார்கள். இதேபோல் கோவில் நிதியிலிருந்து வணிக கட்டிடங்கள், கல்வி நிறுவனங்கள், திருமண மண்டபங்கள் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரை உயர் நீதிமன்ற கிளையில் செந்தில்குமார் என்பவர் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதில் கோவில் நிதியை கோவில்களில் பணியாற்றும் நபர்கள், இந்து மத சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட ஆய்வுகள், பக்தர்களுக்கு மருத்துவமனை, மருந்தகம் கட்டுவது என்றுதான் பயன்படுத்த வேண்டும். அதை செய்யாமல் திருமண மண்டபம், கல்வி நிறுவனங்கள் கட்டுகிறார்கள். அதனால் அறநிலையத்துறையின் இந்த ஆணையை ரத்து செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதை விசாரித்த நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியன், பக்தர்களின் காணிக்கை மற்றும் நன்கொடைகள் கோவில் திருவிழாக்கள், கோவில் பராமரிப்புகளுக்கே பயன்படுத்த வேண்டும். அதேபோல் பழனி தண்டாயுதபாணி கோவில் நிதியில் திருமண மண்டபங்கள், கல்லூரிகள், வணிக வளாகங்கள் கட்டுவது சட்டத்துக்கு எதிரானது என்று கடந்த ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி ஒரு வழக்கில் குறிப்பிட்டு இருக்கிறோம். அது இந்த வழக்கிற்கும் பொருந்தும். அதனால் கோவில் நிதியை கொண்டு வணிக வளாகங்கள், கல்வி நிறுவனங்கள், திருமண மண்டபங்களை அமைக்கும் அரசாணையை ரத்து செய்ய உத்தரவிட்டார்கள். இப்படி கோவில் நிதியை கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மட்டுமே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், வணிக வளாகங்கள், கல்வி நிறுவனங்கள் கட்டுவதற்கு அனுமதிக்க கூடாது என்று மதுரை உயர் நீதிமன்றமும், கோவில் நிதியை கல்விக்காகவும் கல்வி கூடங்கள் கட்டுவதற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று உச்சநீதிமன்றமும் இரண்டு விதமான தீர்ப்புகளை கூறியிருக்கிறார்கள். அடுத்த செய்தி, உங்களுடன் ஸ்டாலின் மனுக்களை ஆற்றில் வீசிய விவகாரம், பலிகாடா தேடும் திமுக. நேற்று உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மனுக்கள் வைகை ஆற்றில் தண்ணீரில் மிதந்ததை பார்த்தபோது பொதுமக்கள் திமுக அரசு மீது கொஞ்ச நஞ்சம் இருந்த நம்பிக்கையும் இழந்துவிட்டார்கள். இவர்கள் சொல்வது எல்லாமே பொய்தான், எல்லாமே வெத்து அறிவிப்புகளாக மட்டுமே இருக்கிறது என்று தங்களது ஆதங்கத்தை வெளியிட்டு வரும் நிலையில் தற்போது இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் குறித்த மனுக்களை வைகை ஆற்றில் போட்டது யார் என்பதை கண்டுபிடிக்கும் பணியில் திமுக படுதீவிரம் காட்டி வருகிறார்கள். குறிப்பாக இதற்கு ஒரு சரியான தீர்வு சொல்லவில்லை என்றால் இனிமேல் திமுக எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் மக்கள் நம்ப மாட்டார்கள். இவர்களிடத்தில் மனு கொடுத்தால் குப்பை தொட்டியில் போட்டு விடுவார்கள், இல்லை என்றால் ஆற்றுக்குளத்தில் போட்டு விடுவார்கள் என்று ஒரு முடிவுக்கு வந்து விடுவார்கள் என்பதனால் யார் மீதாவது இது குறித்த பழியை போட்டு இதிலிருந்து தாங்கள் தப்பிக்க வேண்டும் என்ற முயற்சியில் திமுக இறங்கியுள்ளது. அந்த வகையில் இந்த விவகாரத்தில் மாற்றுக் கட்சியினர் சிக்கவில்லை என்றால் திமுகவை சேர்ந்த யாரையேனும் பலிகடாக்கி தப்பித்துவிட வேண்டும் என்று அறிவாலயத்தில் ஆலோசனை நடந்து வருவதாக கூறுகிறார்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் நாற்காலியில் எடப்பாடி பழனிசாமி அமரப்போகிறார். அண்ணாமலை மீண்டும் பேச்சு. ஏற்கனவே மதுரையில் நடைபெற்ற பாஜகவின் பூத் கமிட்டி மாநாட்டில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க அனைவரும் பாடுபடுவோம் என்று பேசியிருந்தார் பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை. இந்த நிலையில் இன்று மறைந்த மூப்பனாரின் நினைவு நாள் நிகழ்ச்சியிலும் அண்ணாமலை எடப்பாடி குறித்து பேசியுள்ளார். அப்போது அவர் பேசும்போது, மூப்பனார் வழியில் நேர்மையான அரசியலை தமிழக மண்ணில் கொடுப்பதற்கு நாமெல்லாம் தயாராக வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழகத்தில் கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வரப்போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி அமரப்போகிறார். தமிழக அரசியலில் ஒரு புரட்சி நடக்கப் போகிறது என்று மீண்டும் எடப்பாடி பழனிசாமி குறித்து பேசி அரசியல் வட்டாரத்தில் கவனத்தை ஈர்த்திருக்கிறார் அண்ணாமலை. அவரது இந்த பேச்சு அதிமுக தொண்டர்கள் மத்தியில் அமோகமான வரவேற்பை பெற்று வருகிறது.